நம சிவாய. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சிம்மம் எஸ் சசிகுமரன். இன்றைய நாளில் நம்ம ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அரிய முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகமே இல்லாமல் ஒரு பெயரை கேட்ட உடனேயே பாவகங்களை எடுத்து அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை நாம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அம்மா வர்றாங்க. வந்துட்டு அவங்க அவங்கக்கிட்ட ஜாதகமே இல்லை. கேட்கும்போது நான் எந்த பிறந்த தேதி தெரியாது, நேரம் தெரியாது, இந்த ஊரில் மட்டும் நான் பிறந்திருக்கிறேன் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியுங்க, மற்றபடி எனக்கு எந்த விஷயமும் தெரியாது, எனக்கு நீங்கள் ஜாதகம் பார்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம அவர்களுக்கு ஜாதகத்தை எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நம்ம கேட்குறோம், என்ன பிரச்சனைக்காக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்கும்போது, இந்த மாதிரி கடன் பிரச்சனை பேங்க்ல என்னால் கட்ட முடியலைங்க, எப்படியாவது எனக்கு அது தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் சொல்கிறாங்க. அப்படிங்களா, சரி ஓகே உங்களுக்கு சரின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நம்ம கேட்குறோம், உங்களுடைய நாமம் என்ன, பேர் என்னன்னு நம்ம கேட்குறோம். பேரை சொல்கிறாங்க. பேரை வச்சு மட்டுமே அவர்களுக்கு அந்த பலன்களை எடுக்கிறோம். எப்படி அதை எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க பேர் வந்து பேரை இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம சொல்லலை, அவர்கள்ட்ட கேட்டுக்கொண்டு வந்தாலும் பேர் வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் அவங்க சொல்லிட்டாங்க. மற்றபடி நீங்கள் வந்து வீடியோவில் நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்த வருடம் அவர்களை சந்திக்கும் போது அந்த வார்த்தையை அவங்க சொன்னதன் பேரில் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய நாமத்தை சொல்கிறாங்க. நாமத்தை சொன்ன உடனேயே நம்ம வந்து அந்த பாவகத்தை எடுக்கிறோம். அந்த பாவகத்தை எடுத்து அந்த பாவகத்தில் அவங்கள்ட்ட நம்ம வந்து கேள்வி கேட்குறோம். அவங்க பிரச்சனையே சொல்லிட்டாங்க, இந்த பிரச்சனை எனக்கு இருக்குங்க, இதுல இருந்து நான் விடுபட்டு வெளியே வரணும், அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படிங்கிறத கேட்குறாங்க. அப்போ என்ன பிரச்சனைங்கும் போது, எனக்கு இந்த மாதிரி வந்து வங்கியில பிரச்சனை இருக்குதுங்க, வங்கியில் என்னால் பணம் சரியாக கடந்த ஒன்றரை வருடங்களாக எனக்கு சரியாக கட்ட முடியலை, அதனால எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, வங்கிகள்லேருந்து நேரடியாக வீட்டுக்கே வந்து பணம் கேட்குறாங்க, அதுபோக ஃபோன் கால் மூலமாக கேட்டு நமக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குதுங்க, அதுக்கு ஏதாவது வழிவகை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை தான் நம்மகிட்ட கேட்குறாங்க. எனக்கு ஏதாவது பரிகாரம் இதற்கு ஏதாவது உண்டா, கொஞ்சம் சொல்ல முடியுங்களான்னு கேட்டு வந்திருக்காங்க. அனைவருமே ஜாதகத்தை கொண்டு வந்து தான் பலாபலன்களை பார்த்து பரிகாரம் கேட்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஜாதகமே இல்லாமல் வந்து பலன் கேட்க வந்திருக்காங்க. அப்போ பலன் கேட்கிறவங்களுக்கு நம்ம சொல்லணும், இறையருள் நமக்கு இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்மகிட்ட வந்து பலன் கேட்பாங்க. அப்போ அவர்களுக்கு நாமத்தை கேட்கிற அந்த நாமத்தை அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே நான் கேட்ட கேள்வி, உங்கள் வீட்டில் ஏதாவது துர்மரணம் ஏற்பட்டுதா? துர்மரணம்னாக்க யாராவது தூக்கு போட்டு இறந்துருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை மட்டும்தான் நான் கேட்குறேன். சொந்தத்தில், உங்களுடைய சொந்தத்தில் உங்கள் வீட்டில் யாராவது அந்த மாதிரி செஞ்சுருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அவர்கள் அதற்கு பதில் சொல்கிறாங்க, ஆமாங்க, எங்கள் வீட்டில் சகோதரருடைய என்னுடைய கணவருடைய சகோதரர் அந்த மாதிரி இறந்துருக்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ பாவகம் வந்து நம்ம அவங்களுடைய நாமத்தை வைத்து பாவகத்தை அறிந்து கொண்டோம். அந்த பாவகம் அதுதானா என்பதற்கு நாம இந்த கேள்வியை கேட்டிருக்கிறோம். அவர்களும் அதை ஆமான்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும்போது நம்ம பாவகத்தை எடுத்துக்கலாம். அந்த பாவகத்தை எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு மிதுன ராசி, மிதுன லக்னம், மிதுன ராசி வருது அவங்களுக்கு. அப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்கு நம்ம கேட்குறோம். அப்போ அவங்களுக்கு நீங்க வந்து இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி மிதுனத்தை அவர்களுக்கு லக்னமாக வைத்து நம்ம கேட்குறோம். அப்போ கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு நீங்க ரெண்டு பேங்க்ல, அதாவது பேங்க் ஒரு பேங்க் லோன் வாங்கி இன்னொரு பேங்க்ல நீங்க அடைக்கிறீங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ அவங்க வாங்கின வங்கி, அவர்களுக்கு வாங்கின வங்கி ஒரு வங்கியில பணம் வாங்கியிருக்காங்க. அதுபோக வேறொரு பேங்க்ல இருந்து அவங்க பணத்தை செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. இது தவறும் பட்சத்துல ரெண்டு பேங்க்லயுமே அவர்களுக்கு அந்த பணம் பெனால்ட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பணத்தை அவர்கள் கட்டணும். அது மாதமான அது ஒரு ஆயிரம் ரூபாய் தனியாக வந்துடும். இப்போ ஒன்றரை வருடத்துக்கு அவர்கள் லேட் பெனால்ட்டி இப்படிவே தள்ளி தள்ளி கட்டி அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை தீர்வுக்காக வந்திருக்கும் போது நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, அவர்கள் சொன்ன பதிலை வைத்து நாம பலாபலன்களை எடுத்து வந்த நேரத்தை வச்சு நம்ம பலாபலன்களை எடுத்து அவர்களுக்கு சொல்றோம். இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம கேட்குறோம். கேட்கும்போது அவர்கள் அதற்கு ஆமா, இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த பிரச்சனை இந்த பேங்க்ல தான் எங்களுக்கு பிரச்சனைங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, நீங்க வந்து மிதுனராசினுடைய பலாபலன் எடுத்து வைசியன், கரூர் வைசியன் பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நீங்க இருக்கக்கூடிய அந்த கனரா பேங்க்குங்கிறத நீங்க அதன் மூலமாக நீங்கள் செலுத்தாமல் கரூர் வைசியன் பேங்க்ல இருந்து நீங்க பணத்தை செலுத்துங்க, உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சாச்சு. அவங்களும் பலன்களை பார்த்துட்டு இந்த பிரச்சனை தீர்வு வந்துருமான்னு கேட்டு இங்க போயிட்டாங்க. போய் பத்து நாளைக்குள்ள அவங்க எல்லாமே வந்து அந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த பேங்க் மூலமா பணத்தை இன்றைய தேதி வரையிலும் அவர்கள் அந்த கரூர் வைசிய பேங்க்ல இருந்தே செலுத்தி கொண்டு வருகிறாங்க. ஒரு மாதம் கூட அவர்களுக்கு தவறியதில்லை. அந்த டியூ அமௌண்ட் வந்து ஒரு மாசம் கூட தவறாம அந்த வங்கியிலிருந்து அவர்கள் செலுத்தி கொண்டு வருகிறார்கள். தற்போது வரைக்கும் கடந்த ஒரு மாத ஒரு வாரத்திற்கு முன்பு அவர்களை பார்க்கும்போது நம்மை பார்த்து சொன்ன வார்த்தை அதுதான். ஒரு வா மாதம் கூட எனக்கு தவணை தொகை தவறியதில்லை, நான் சரியாக கட்டிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அந்த கனரா பேங்க்ல இருந்து நான் அக்கௌண்ட்டை மாற்றி கரூர் வைசியா பேங்க், நீங்கள் சொன்ன மாதிரி கரூர் வைசியா பேங்க்ல இருந்து நான் பணத்தை செலுத்தி கொண்டு வருகிறேன். எனக்கு எந்த தவணையும் தவறியதில்லை, சரியாக நான் கட்டிட்டு இருக்கிறேன். பேங்க்ல மறுபடியும் எனக்கு டாப் அப் அமௌண்ட்டு தேவைப்படுதா என்று அவங்களே கேட்குறாங்க. தற்போது வேண்டாம் என்று கூறியுள்ளேன் அப்படின்னு மகிழ்ச்சியோட நம்மை பார்த்து நம்மளை சந்திக்கும் போது அவர்கள் சொன்ன வார்த்தை. அப்போ ஜாதகமே இல்லாமல் கூட ஒருவர் நம்மை சந்திக்க வரும்போது அவர்களுடைய நாமத்தை வைத்து, அவர்கள் வருகின்ற நேரங்களை வைத்து, அவர்களிடத்தில் நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள் வைத்து எந்த பாவகம் எந்த பாவகத்தை நம்ம லக்னமாக எடுத்து அந்த லக்னத்தை வைத்து அவர்களுக்கு பலன் கூற முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளும் நிகழ்வுகளும் கூட நடந்தது உண்டு. அப்படி ஒவ்வொருவருக்கும் இந்த வங்கிகளில் வங்கிகள் மூலமாக கடன் தொகை செலுத்த முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையவே இருக்கு. அதை ஜாதகம் மூலமாக, ஒவ்வொருத்தருடைய ஜாதகங்கள் மூலமாக நாமே நாம் ஆராய்ந்து பார்த்து பலன்களை எடுத்து அந்த வங்கிகள் மூலமாக, குறிப்பிட்ட வங்கிகள் மூலமாக அவர்கள் செலுத்தினார்கள் என்றால் அந்த கடன் தொகை தீர்ந்துவிடும். நிறைய இப்படி நம்ம பார்க்கிறோம், நிறைய வந்து இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நம்ம வந்து சந்தித்து கொண்டு இருக்கிறோம். வங்கிகளில் பணம் பெற்று செலுத்த முடியாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்காகவே உண்டான பரிகார தலங்கள் இருக்கு. அந்த பரிகார தலங்கள்ல நம்ம சென்று வணங்கும் போதும் கூட நமக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதை பற்றின வீடியோஸ் அடுத்து வரக்கூடிய அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை பற்றின விஷயங்களை நான் சொல்கிறேன். அந்த ஆலயங்களில் நீங்கள் ஒரே நேரத்தில் சென்று நீங்கள் அந்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஆலயத்தை காலை ஆறு மணி முதல் இரவு ஆறு மணி ஆறு மணிக்கு உள்ளாகவே சென்று அந்த ஆலயம் ஆலயங்களை வழிபடும் பொழுது உங்களுக்கு பேங்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகன்றுவிடும். அப்படிப்பட்ட ஆலயங்கள் தமிழகத்திலே இருக்கு. அந்த மாதிரியான ஆலயங்களை அடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு விரிவாக நான் சொல்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க நீங்கள் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேக சந்தேகத்திற்கு அளிக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகங்களில் இது போன்ற பிரச்சனைகள் இருப்பின் உங்களுடைய ஜாதகங்களை நீங்கள் அனுப்பிச்சு உங்களுடைய ஜாதகங்களை கேட்டு இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் தீர்வு காணலாம். வாழ்க வளத்துடன். உங்கள் ஜோதிடர் சிம்மம் எஸ். சசிகுமரன். நன்றி, வணக்கம்.